வணக்கம். என் பேர் திருமேனி. நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன். என் பையனுக்கு வரன் பார்த்துட்ருக்கேன். அந்த டைம் தான் pothuvudaimoorrthy சாரோட வீடியோ பா பார்த்தேன். அதில் வந்து லக்கணம் நகரும், பதினஞ்சு நாட்களுக்குள் ஜாதகம் கற்றுக்கிறலாம். அடுத்து இன்னொன்று என்னென்னா வந்து வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வேணுங்கிறத நான் கேட்டேன். அப்போ வந்து அட்சய லக்கண பத்ததி வந்து என்னை திரும்பி பார்க்க வைத்தது. அப்புறம் ஜாதகம் வந்து எனக்கு வந்து முதல் முறையாக இப்போ தான் நான் கற்றுக்க வந்திருக்கேன். அடுத்து வந்து சாந்தி தேவி மேடம் வந்து வீடியோ ரெண்டு பார்த்தேன். அது ஒன்று வந்து ராசியும் நட்சத்திரமும், அந்த அவங்க நடத்திய பாடம் வந்து ரொம்ப எளிமையாகவும் கற்றுக்கிற மாதிரியும் எனக்கு எல்லாம் ஒரு எண்ணம் வந்தது. அதன் மூலமாக வந்து நம்மளும் கற்றுக்கலான்ட்டு நான் அட்மிஷன் போட்டேன். வகுப்புக்கு வர்றதுக்கு முன்னால் வந்து இந்த அறுபத்தி நாலு வீடியோ வந்து பார்த்து பார்த்துட்டு நான் வகுப்பை வகுப்புக்கு வந்தது எனக்கு ரொம்ப பாடத்தை தெரிஞ்சுக்கிறது கற்றுக்கிறதுக்கு வந்து எளிமையாக இருந்தது. அனைத்து ஆசிரியர்களும் அற்புதம், அருமை. ஏன்னா அவங்க பாடம் எடுத்த விதமும் சரி, அவங்க கேள்விக்கு பதில் சொன்ன விதமும் சரி, முகம் சுளிக்காமல் நல்லா சொல்லி கொடுத்தாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றியும். அடுத்து கோச்சு வந்து நமக்கு வந்து தெரியாத கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்குரிய நேரத்தை ஒதுக்கி ஒரு உதவி பண்ணாங்க. அவங்களுக்கும் நன்றி. சார் வந்து சாஃப்ட்வேர் வந்து க அந்த க அது வந்து ஒரு கணிதம் நான் எப்படி படிச்சுக்கிருவேன் அப்படிங்கிற ஒரு தோணுதலும் எனக்குள்ளே இருந்துகிட்டு இருந்தது. அப்புறம் அந்த சாஃப்ட்வேரில் சார் வந்து வடிவமைப்பு கொடுத்த கணிதத்தை வடி வடிவமைப்பு கொடுத்தது வந்து எனக்கு கற்றுக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருந்தது. இன்னொன்று சொன்னோம்னா சார் வந்து இந்த ஜோதிடத்தை வந்து மெனக்கெட்டு ஆய்வு செய்து அது தான் மட்டும் பயனடையாமல் பிறரும் பயனடையும் ப பயனடையணும்னு நினை எண்ணிய எண்ணம் வந்து ரொம்ப உயர்வானது. சாருக்கு நன்றி. அடுத்து வந்து பாசிட்டிவாக பேசணுங்கிறது, நன்றி சொல்லணுங்கிறது எனக்குள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. அடுத்து வா பேசும் வார்த்தையில் வந்து கவனமாகவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் பேசணுங்கிறது ஏற்படுத்தியது. நாலரை மணிக்கு எந்திரிக்கணும்னு நான் பல முறை நினச்சிருக்கேன். ஆனால் ஒரு நாள் கூட நான் எந்திரிச்சதில்லை. ஆனால் வகுப்புக்கு வந்ததுக்கப்புறம் நான் அதை முறையாக பயன்படுத்துகிறேன். சரியாக எந்திரிச்சு இப்போ வகுப்புக்கு வர்றதை கற்றுக்கிட்டேன்.
அடுத்து கிரம் கர்மா வகுப்பு வந்து எல்லாருமே தாய் தந்தையருக்கு சில சந்தர்ப்பங்கள்லையோ சூழ்நிலைகளையோ மனசு நோகிற மாதிரி செஞ்சுருப்போம். அதுக்கு பரிகாரமாக தான் இப்போ வந்துட்டு செய்த தெரிந்தோ தெரியாமலோ செய்கிற தவறுகளுக்கு இப்போ மன்னிப்பும் நன்றியும் கேட்டுக்கிறோம் அவங்கள்ட்ட. இது என்னுள் என்னுள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. நன்றி, வணக்கம்.